வணக்கம், இது உங்கள் ESAKKIRAJA POLICE ACADEMY Kovilpatti. இன்றைக்கி எஸ்ஐ தேர்வு நோக்கில் முதல் தேர்வு தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். இதோட போர்ஷன் பார்த்தீங்க அப்படின்னா ஆறாம் வகுப்பு அறிவியல், சமூக அறிவியல், தமிழ் மற்றும் ஆங்கிலம். சரிங்களா? வாங்க இப்போ கொஷின் பார்த்துடலாம். முதல் வினா, கூற்று ஒன்று, உடலில் நடைபெறும் பல்வேறுபட்ட உயிர்வேதி வினைகளுக்கு வைட்டமின்கள் மிகவும் அவசியம். கூற்று இரண்டு, ஐந்து வகையான முக்கிய வைட்டமின்கள் உள்ளது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி தான் கரெக்டான ஆன்சர். ஒன்று சரி, ரெண்டு தவறு. ரெண்டாவது ஏன் தவறு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆறு வகையான முக்கிய வைட்டமின்கள் இருக்குது. Vitamin A, B, C, D, E, K போன்ற ஆறு வகையான முக்கிய வைட்டமின்கள் இருக்குது. சரிங்களா? ரெண்டாவது கொஷின், சரியான இணையை தேர்ந்தெடு. வைட்டமின் டி மீன் எண்ணெய், வைட்டமின் பி பச்சை காய்கறிகள், வைட்டமின் இ தக்காளி, வைட்டமின் கே முழு கோதுமை. இதில் சரியான இணை எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா முதல் மற்றும் இரண்டாவது தான் சரியான இணை. சரிங்களா? வைட்டமின் டி வந்து மீன் எண்ணெயில் இருக்குது, வைட்டமின் பி பச்சை காய்கறிகளில் காணப்படுது. மூன்றாவது வினா, தவறான இணையை கண்டறி. காலரா அசுத்தமான நீர் மூலமாக பரவக்கூடிய நோய். அது மட்டும் இல்லாமல் எந்த நுண்ணுயிரினால் பரவுது அப்படின்னு கேட்டாங்கன்னா விப்ரியோ காலரே அப்படிங்கிற ஒரு பாக்டீரியானால் பரவக்கூடிய நோய். காச நோய் அப்படிங்கிறது தும்மலின் போது வெளிப்படக்கூடிய காற்று திவலைகளை நம்ம சுவாசிக்கும் போது, காச நோய் உள்ள ஒருத்தர் இருமும் போது அவரால் வெளிவிடக்கூடிய அந்த நீர் திவலைகளை நம்ம சுவாசிக்கும் போது என்ன ஆகுது அப்படின்னா காச நோய் பரவுது. சரிங்களா? இது எந்த நுண்ணுயிரினால் ஏற்படுது அப்படின்னு கேட்டாங்கன்னா மைக்கோபாக்டீரியம் டியூபர்குலோசிஸ்னால ஏற்படுது. ஆப்ஷன் சி டைஃபாய்டு காய்ச்சல் மாசுபாடான காற்று அப்படின்ட்டு கொடுத்துருக்காங்க, அது தவறு. டைஃபாய்டு காய்ச்சல் மாசுபாடான நீர் மூலமாக பரவக்கூடிய நோய். எந்த நுண்ணுயிரினால ஏற்படுது அப்படின்னு கேட்டாங்கன்னா சால்மோனெல்லா டைஃபி அப்படிங்கிற ஒரு பாக்டீரியானால ஏற்படக்கூடியது. டி பார்த்தீங்கன்னா கக்குவான் இருமல் பாக்டீரியாவால் தாக்கப்பட்ட காயங்கள் மூலமாக பரவக்கூடியது. நான்காவது வினா, பாலைவன கப்பல் பற்றி தவறானதை தேர்ந்தெடு. ஆப்ஷன் ஏ பார்த்தீங்கன்னா பெரிய மற்றும் தட்டையான கால்களை கொண்டுள்ளது அப்படின்னு கொடுத்துருக்காங்க, இது சரிதான். ஆப்ஷன் பி பாலைவனத்தில் ஏற்படக்கூடிய புழுதி புயலின் மூலம் தூசிகளை தடுக்க அவை நாசி துவாரங்களை மூடிக்கொள்கிறது அப்படிங்கிறதும் கரெக்டு தான். ஆப்ஷன் சி தனது வயிற்று பகுதியில் கொழுப்பை சேமித்து வைக்கிறது அப்படின்னு கொடுத்துருக்காங்க, அது தவறு. ஒட்டகம் வந்து தன்னுடைய திமிழ் பகுதியில் தான் வந்து கொழுப்பை சேர்த்து வைக்கும். சரிங்களா? ஆப்ஷன் டி இதன் ரோமங்கள் புழுதியிலிருந்து அதனை பாதுகாக்குது அப்படின்னு கொடுத்துருக்காங்க, அதுவுமே சரிதான். அஞ்சாவது வினா, கீழ்கண்ட ஒற்றுள் எத்தனை இணைகள் சரியானது? முதல் இணை பார்த்தீங்கன்னா அமீபா போலிக்கால்கள். அமீபா போலிக்கால்கள் மூலமாக இடப்பெயர்ச்சி செய்யக்கூடிய ஒரு உயிரினம் அப்படிங்கிறது சரிதான். பாரமீசியம் கசையிலை மூலமாகவும் யூக்ளினா குறியிலை, கிளாமிடோமோனஸ் குறியிலை அப்படின்ட்டு கொடுத்துருக்காங்க, இது தவறான இணை. பாரமீசியம் அப்படிங்கிறது குறியிலை மூலமாகவும் யூக்ளினா மற்றும் கிளாமிடோமோனஸ் கசையிலை மூலமாகவும் இடப்பெயர்ச்சி செய்யக்கூடியது. அப்போ இதில் எத்தனை இணை சரியானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அமீபா போலிக்கால்கள் இது மட்டும்தான் சரியான இணை, ஒரு இணை சரியானது.
ஆறாவது கொஸ்டின், இனிப்பு பட்டாணி சிற்றிலை பற்றுக்கம்பியாக மாறியுள்ளது. பாகற்காய் கோணமொட்டு பற்றுக்கம்பியாக மாறியுள்ளது. ரயில் கற்றாழை விளிம்புகள் முட்களாக மாறியுள்ளது. காகிதப்பூ தண்டு பகுதியில் முட்கள் காணப்படுகிறது. இது எல்லாமே மேட்சாக தான் இருக்குது. ஆப்ஷன் டி ஒன்று ரெண்டு மூணு நாலு அப்படிங்கிறது சரி. ஏழாவது கொஸ்டின், பிரயோஃபில்லம் கீழ்கண்டவற்றில் எந்த பகுதியில் காணப்படுகிறது? பிரயோஃபில்லம் அப்படிங்கிறது பாலைவனத்தில் உருவாகக்கூடிய ஒரு தாவரம். சரிங்களா? எட்டாவது கொஸ்டின், உலகின் நீளமான நதியான நைல் நதியின் நீளம் என்ன? ஆறாயிரத்தி அறுநூத்தொம்பது கிலோமீட்டர் அப்படிங்கிறதா இதற்கான சரியான விடை. கங்கை நதியின் நீளம் என்ன அப்படிங்கிறது தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்கள். ஒன்பதாவது கொஸ்டின், ஆஞ்சியோஸ்பெர்ம் அப்படிங்கிறது திறந்த விதை தாவரம்னு கொடுத்துருக்காங்க. ஆஞ்சியோஸ்பெர்ம் அப்படிங்கிற வார்த்தைக்கே மூடிய விதை அப்படிங்கிறது தான், மூடிய விதை பெட்டி அப்படிங்கிறது தான் சரி. அப்போது ஆஞ்சியோஸ்பெர்ம் அப்படிங்கிறது திறந்த விதை தாவரம் அப்படிங்கிறது தவறு. சரிங்களா? ஏன்னா அது வந்து மூடிய விதை தாவரம். ஜிம்னோஸ்பெர்ம் அப்படிங்கிறது திறந்த விதை தாவரம். ஆஞ்சியோஸ்பெர்முக்கு எடுத்துக்காட்டு மாம்பழம், ஜிம்னோஸ்பெர்முக்கு எடுத்துக்காட்டு ஃபைனஸ். இந்த ரெண்டுமே வந்து சரியானது. சரியான இணை பார்த்தீங்கன்னா மூன்று மற்றும் நான்கு. பத்தாவது கொஸ்டின், வெவ்வேறு திடப்பொருளை பிரித்தெடுக்கக்கூடிய முறைக்கு பெயர் என்ன? இதற்கான விடை ஆப்ஷன் பி கையால் தேர்ந்தெடுத்தல். சலித்தல் அப்படிங்கிறது வேறுபட்ட பருமன் கொண்ட திண்மங்களை பிரித்தல். இது வெவ்வேறு திடப்பொருள், அது வேறுபட்ட திருப்ப திடப்பொருள். சரிங்களா? பருமன் கொண்ட திடப்பொருள், இது ரெண்டு தான் இதற்கான டிஃப்ரென்ஸு. தூற்றுதல் அப்படிங்கிறது கனமான பொருளிலிருந்து லேசான பொருளை பிரித்தல். கதிரெடுத்தல் அப்படிங்கிறது தண்டிலிருந்து தானியத்தை பிரித்தல். பதினோராவது கொஸ்டின், கூற்று ஒன்று, மின்னோட்டம் ஒரு கடத்தின் வழியாக பாயும் பொழுது வெப்ப ஆற்றல் உருவாகுது. மின்சாரம் வந்து ஒரு கடத்தி வழியாக பாயுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த கடத்தில் நிச்சயமாக வெப்ப ஆற்றல் உருவாகும். மின் வெப்பக்கலன் இந்த தத்துவத்தின் அடிப்படையில் செயல்படுகிறது. இது ரெண்டுமே வந்து சரிதான். சரிங்களா? பனிரெண்டாவது கொஸ்டின், ஒரு பொருளை வெப்பப்படுத்தும் போது கீழ்கண்டவற்றுள் எது நிகழும்? ஒன்று, அதில் உள்ள மூலக்கூறுகள் அதிர்வடையும். ரெண்டாவது, மூலக்கூறுகளின் இயக்கம் அதிகரிக்கும். அதிர்வுகள் அனைத்து திசைகளிலும் கடத்தப்படும். இந்த மூணுமே வந்து சரிதான். மூலக்கூறுகளின் இயக்கம் குறையும் அப்படிங்கிறது தவறு. பதிமூணாவது கொஸ்டின், கடத்தியில் மின்னூட்டங்கள் பாயும் வீதம். ஆப்ஷன் சி மின்னோட்டம். பதினான்காவது கொஸ்டின், சரியானதை தே கண்டறி. புவி அப்படிங்கிறது மின்காப்பான், பிளாஸ்டிக் அப்படிங்கிறது மின் கடத்தி, எபோனைட் மின்காப்பான், பீங்கான் மின்கடத்தி. இதில் பார்த்தீங்கன்னா எபோனைட் மட்டும்தான் மின்காப்பான். மின்காப்பான்னா என்னென்னா மின்சாரத்தை தன் வழியாக அனுமதிக்காத பொருட்கள் அல்லது மின்சாரத்தை கடத்தாத பொருட்களை தான் வந்து மின்காப்பான்கள்னு சொல்கிறோம். சரிங்களா? அப்போ ஆப்ஷன் சி அப்படிங்கிறது தான் சரியானது. புவி வந்து மின்சாரத்தை கடத்தும், பிளாஸ்டிக்கும் பீங்கானும் மின்சாரத்தை கடத்தாது. அது மின் காப்பான்கள்னு கொடுத்துருக்கணும். ஆனால் இங்கே மின் கடத்தின்னு கொடுத்துருக்காங்க, அதனால் அது தவறு. பதினைந்தாவது கொஸ்டின், கீழ்கண்டவற்றுள் பதங்கமாதல் செயல்முறையை கண்டறி. பதங்கமாதல் அப்படிங்கிறது திண்மத்திலிருந்து நேரடியாக வாயு நிலைக்கு போகக்கூடியது தான் வந்து பதங்கமாதல்னு சொல்லுவோம். பதினாறாவது கொஸ்டின், கீழ்கண்டவற்றுள் குறைந்த வெப்பநிலை காணப்படும் வளிமண்டல அடுக்கு எது? வளிமண்டல அடுக்குகளுக்கு மேலே போக போக வெப்பநிலையானது குறையும். அப்போ ஆப்ஷன் சி அப்படிங்கிறது புற வளிமண்டலத்தில் வெப்பநிலை குறைவாக காணப்படும். பதினேழாவது கொஸ்டின், தாவரங்கள் காற்றில் உள்ள கார்பன் டை ஆக்சைடு மற்றும் மண்ணில் உள்ள நீர் சூரிய ஒளியின் உதவியுடன் ஒளிச்சேர்க்கை செய்கிறது அப்படிங்கிறது சரிதான். தாவரங்கள் ஒளிச்சேர்க்கை நிகழ்த்தும் போது அதிகப்படியான ஆக்சிஜனை வெளியேற்றுகிறது.
இதுவுமே வந்து சரிதான். அதாவது தாவரங்கள் சுவாசி சுவாசித்தல் எப்படி நடக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்மளை மாதிரி தான். நம்ம என்ன செய்கிறோம், ஆக்சிஜன் எடுத்துகிட்டு கார்பன் டை ஆக்சைடு வெளியிடுறோம். அதே மாதிரி தான் தாவரங்களில் சுவாசம் நடக்கும். ஒளிச்சேர்க்கையில் மட்டும்தான் அதுக்கு கான்ட்ரடிக்ஷனாக நடக்கும். அதாவது கார்பன் டை ஆக்சைடு எடுத்துகிட்டு ஆக்சிஜனை வெளியிடும். பதினெட்டாவது கொஸ்டின், நியூக்ளியஸ் உள்ளேயும் வெளியேயும் பொருட்களை அனுப்பும் செல் நுண்ணுறுப்பு எது? இதற்கான விடை ஆப்ஷன் டி உட்கரு உறை. இதே மாதிரி செல்லிற்கு உள்ளேயும் வெளியேயும் பொருட்களை அனுப்பும் செல் நுண்ணுறுப்பு எது அப்படிங்கிறது தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்க. பத்தொம்போதாவது கொஸ்டின், செல்லிற்கு உறுதி மற்றும் வலிமையை அளிக்கக்கூடியது எது? இதற்கான விடை ஆப்ஷன் பி செல் சுவர். இருபதாவது கொஸ்டின், சேமிப்பு கிடங்கு என்பது நுண்குமிழ், உட்கரு வாயுள் அப்படிங்கிறது உட்கரு உறை, உணவு தொழிற்சாலை அப்படிங்கிறது பசுங்கணிகம், செல்லின் கதவு அப்படிங்கிறது செல் சவ்வு. ஒன்று ரெண்டு மூன்று நான்கு இது நாலுமே வந்து சரியான இணை தான். இருபத்தி ஓராவது கொஸ்டின், ஹயாய்டு எலும்பு உடலின் எந்த பகுதியில் காணப்படுகிறது? இதற்கான விடை ஆப்ஷன் பி வாய்க்குழியின் அடிப்பகுதியில் தான் இந்த ஹயாய்டு எலும்பு அப்படிங்கிறது காணப்படுது. இருபத்தி ரெண்டாவது கொஸ்டின், ஒரு வித்திலை தாவரங்களில் ஆணிவேர் தொகுப்பு காணப்படுகிறது. கூற்று இரண்டு, வேம்பு ஒரு வித்திலை தாவரத்துக்கு எடுத்துக்காட்டு. இது ரெண்டுமே வந்து தவறு. ஒரு வித்திலை தாவரங்களில் சல்லிவேர் தொகுப்பு காணப்படுது. வேம்பு அப்படிங்கிறது இரு வித்திலை தாவரத்துக்கான எடுத்துக்காட்டு. இருபத்தி மூணாவது கொஸ்டின், வேகத்துடைய எஸ்ஐ அலகு மீட்டர் பெர் செகண்ட் அப்படிங்கிறது தான் வேகத்தின் எஸ்ஐ அலகு. இருபத்தி நாலாவது கொஸ்டின், இயற்கையான கொசு விரட்டி எது? இதற்கான விடை ஆப்ஷன் பி வேம்பு. இருபத்தி அஞ்சாவது கொஸ்டின், உலக உணவு தினம் என்று கொண்டாடப்படுகிறது? அக்டோபர் பதினாலா பதினாறாவது தேதி உலக உணவு தினம். இது நமக்கு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்லேயுமே வந்து கேட்டிருக்காங்க. இருபத்தி ஆறாவது கொஸ்டின் பொறுத்துக, தொலைவை அளக்கக்கூடிய அலகு மீட்டர், பொருட்களின் அளவுடைய அலகு மோல், காலத்துடைய அலகு வினாடி, ஒளிச்செறிவின் அலகு கேண்டிலா. இதே மாதிரி ஒளிச்செறிவின் அலகு என்ன அப்படிங்கிறது தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்கள். ஒளிச்செறிவு அப்படிங்கிறது சவுண்டு, சவுண்டுடைய அலகு என்ன அப்படின்னு தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்கள். இருபத்தி ஏழாவது கொஸ்டின், சிறுநீரகத்தின் மேல் அமைந்துள்ள நாளமில்லா சுரப்பி எது? இதற்கான விடை ஆப்ஷன் பி அட்ரீனல். கணையம் அப்படிங்கிறது வயிற்று பகுதியின் மேற்பகுதியில் காணப்படக்கூடிய சுரப்பி. தைமஸ் அப்படிங்கிறது மார்பு பகுதியில் காணப்படுவது. தைராய்டு என்பது கழுத்தில் காணப்படக்கூடியது. இருபத்தி எட்டாவது கொஸ்டின், காந்த விசை கோடுகள் எந்த பகுதியில் தொடங்கும்? காந்த விசை கோடுகள் அப்படிங்கிறது வடமுனையில் தொடங்கி தென்முனையில் முடியும். ஒரு காந்தத்துடைய ஈர்ப்பு எதில் அதிகமாக காணப்படும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதனுடைய இரு துருவங்களில் வடமுனை தென்முனையில் தான் வந்து காந்தத்துடைய ஈர்ப்பு வந்து அதிகமாக காணப்படும். காந்தத்தினுடைய ஈர்ப்பு சக்தி குறைவாக அல்லது சிரமமாக உள்ள பகுதி எது அப்படிங்கிறது நமக்கு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினில் கேட்டிருக்காங்க. காந்தத்தினுடைய மைய பகுதியில் தான் வந்து அதனுடைய காந்த ஈர்ப்பு சிரமமாக காணப்படும். இருபத்தி ஒன்பதாவது கொஸ்டின், அமோனியம் சல்ஃபேட் உரத்தில் உள்ள பாஸ்பரஸின் சதவீ சதவீதம் என்ன? ஜீரோ பர்சன்டேஜ் அப்படிங்கிறது தான் சரியான விடை. முப்பதாவது கொஸ்டின், கால்சியம் சல்ஃபேட்டு டைஹைட்ரேட்டை கண்டறி. இது வந்து ஜிப்சத்துடைய ஜிப்சத்துடைய வேதிப்பெயர் தான் வந்து கால்சியம் சல்ஃபேட் டைஹைட்ரேட்டு. எப்சம் அப்படிங்கிறது மெக்னீசியம் சல்ஃபேட்டு ஹெப்டாஹைட்ரேட்டு. பாரிசாந்து அப்படிங்கிறது கால்சியம் சல்ஃபேட்டு ஹெமிஹைட்ரேட் அப்படிங்கிறது கரெக்டு. கார்பாலிக் அமிலம் அப்படிங்கிறது பீனால். சரிங்களா? முப்பத்தி ஓராவது கொஸ்டின், கார்பாலிக் அமிலம் அதாவது பீனாலை பற்றி சரியானது எதுன்னு கேட்டிருக்காங்க. இது ஆப்ஷன் ஏ பார்த்தீங்கன்னா வீரியம் மிகுந்த அமிலம்னு கொடுத்துருக்காங்க, அது தவறு. கார்பாலிக் அமிலம் அப்படிங்கிறது வீரியம் குறைந்த அமிலம். ஆப்ஷன் பி பார்த்தீங்கன்னா ஆவியாகும் தன்மை அற்றதுன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. பீனால் அப்படிங்கிறது ஆவியாகும் தன்மை உடையது. ஆப்ஷன் சி வெண்மை நிற படிக திண்மம் அப்படிங்கிறது சரிதான். சரிங்களா? முப்பத்தி இரண்டாவது கொஸ்டின், தவறான இணையை கண்டறி. அனைத்துண்ணி மனிதன் நம்ம என்ன செய்வோம், கிடைக்கிறதெல்லாம் சாப்பிடுவோம், அப்போ நம்ம அனைத்துண்ணி தான். ஊனுண்ணி அப்படிங்கிறது விலங்குகளுடைய மாம்சங்களை உண்ணக்கூடியதான் ஊனுண்ணின்னு சொல்கிறோம். தவளை அப்படிங்கிறது. அதுக்கப்புறம் சிதைப்பவை, சிதைப்பவைக்கு எடுத்துக்காட்டு நமக்கு ப்ரீவியஸ் இயர் எஸ்ஐ கொஸ்டின்லேயே கேட்டிருக்காங்க. சிதைப்பவைகள் எதெல்லாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா பாக்டீரியாவும் பூஞ்சையும் சிதைப்பவைக்கு எடுத்துக்காட்டு. ஊனுண்ணி அப்படிங்கிறது காகம், இது மட்டும்தான் தவறு. காகம் அப்படிங்கிறது அனைத்துண்ணி அந்த கேட்டகரியில் வரும். முப்பத்தி மூணாவது கொஸ்டின், கீழ்கண்டவற்றுள் மட்கும் கழிவுகள் அல்லாததை கண்டறி. ஆப்ஷன் டி நெகிழி அப்படிங்கிறது சரியான விடை. சரிங்களா? தண்டில் உணவு சேமிக்கும் தாவர வகை எது? பீட்ரூட்டு, டர்னிஃபு, தண்டுக்கீரை, இது எல்லாமே வந்து பீட்ரூட்டும் டர்னிஃபும் வேரில் உணவு சேமிக்கும் தாவரம். கீரை வகை வந்தாலே அது இலையில் உணவு சேமிக்கும் தாவரம். உருளைக்கிழங்கு அப்படிங்கிறது தண்டில் உணவு சேமிக்கும் தாவரம். இதுவுமே நமக்கு ப்ரீவியஸ் இயர் எஸ்ஐ கொஸ்டினில் கேட்டது தான். சரிங்களா? முப்பத்தி அஞ்சாவது கொஸ்டின், தோல் எரிச்சலை சரி செய்யும் தாவர வகையை கண்டறி. ஆப்ஷன் சி கற்றாழை என்பது சரியான விடை. முப்பத்தி ஆறாவது கொஸ்டின், கரப்பா நாகரிகத்தை பற்றிய தவறான கூற்றை கண்டறி. ஆப்ஷன் ஏ இங்குள்ள சாலைகள் அகலமாகவும் வளைவான முனைகள் கொண்டதாகவும் இருந்தது, கரெக்டு தான். ஆப்ஷன் பி வீடுகள் சுட்ட செங்கற்களால், சங்கர்கள்னு இருக்குது, ஸ்பெல்லிங் மிஸ்டேக்காக இருக்குது, செங்கற்களால் கட்டப்பட்டிருந்தது அப்படிங்கிறது சரிதான். ஆப்ஷன் சி தெருக்கள் வட்ட வடிவமைப்பை கொண்டிருந்தது அப்படிங்கிறது தான் தவறு, சட்டக வடிவமைப்பை கொண்டிருந்தது. சிந்து சமவெளி நாகரிக மக்களுக்கு இரும்பின் பயன்பாடு தெரியாது அப்படிங்கிறது கரெக்டு தான். சிந்து சமவெளி நாகரிக மக்கள் மக்களுக்கு அறியாத விலங்கு எது அப்படின்னு தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்க. சரிங்களா? முப்பத்தி ஏழாவது கொஸ்டின், சரியான இணையை கண்டறி. பெருங்குளம் ஹரப்பான்னு கொடுத்துருக்காங்க, தவறு. பெருங்குளம் மொகஞ்சதாரால இருந்தது. தானிய களஞ்சியம் அப்படிங்கிறது ஹரப்பால உள்ளது. நடனமாது அப்படிங்கிறது மொகஞ்சதாரால கண்டுபிடிக்கப்பட்ட சிலை. சரிங்களா? கப்பல் கட்டும் தளம் லோத்தல். லோத்தல் அப்படிங்கிறது இப்போ இருக்கிற எந்த பகுதி அப்படின்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி இந்த நடனமாது அப்படிங்கிறது எந்த உலோகத்தினால் ஆனது அப்படிங்கிறதும் கமெண்ட் பண்ணுங்கள். சரிங்களா? முப்பத்தி எட்டாவது கொஸ்டின், கீழ்கண்டவற்றுள் எத்தனை இணைகள் சரியானது என கண்டறி. மேற்கு தொடர்ச்சி மலையிலிருந்து சந்தனம் இறக்குமதியானது, கிழக்கு பகுதியிலிருந்து பவளம் கிடைச்சது, ஈழத்திலிருந்து உணவுப் பொருட்கள், வடமலையிலிருந்து வெள்ளி கிடையாது, தங்கம் கிடைத்தது. சரிங்களா? இப்போ சரியான இணைகள் ஒன்று ரெண்டு மூணு, மூன்று இணைகள் சரியானது. முப்பத்தி ஒன்பதாவது கொஸ்டின், ரெண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி பாலின விகிதத்தில் இரண்டாவதாக உள்ள மாவட்டம் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் பி தஞ்சாவூர் அப்படிங்கிறது தான் சரி. முதலிடத்தில் உள்ள மாவட்டம் எது அப்படின்னு கேட்டாங்கன்னா நீலகிரி.
நாற்பதாவது கொஷின், புகழ்பெற்ற நடனங்கள். சரிங்களா? ராஜஸ்தானில் புகழ்பெற்ற நடனம் ஹூமர், உத்தரப்பிரதேசத்தில் ராசலீலா, உத்தரகாண்டில் ஷோலியா, அஸ்ஸாமில் பிஹு அப்படிங்கிறது அங்குள்ள சிறந்த நடனங்கள். நாற்பத்தி ஓராவது கொஷின், இது நமக்கு ப்ரீவியஸ் இயர் கொஷினும் கூட. டிஸ்கவரி ஆஃப் இந்தியா என்ற நூலின் ஆசிரியர் யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா நேரு. சரிங்களா? நாற்பத்தி இரண்டாவது கொஷின், கூற்று ஒன்று, அட்மோ என்பது கிரேக்க வார்த்தை. அட்மோ அப்படிங்கிறது கிரேக்க வார்த்தை தான், சரிதான். கூற்று ரெண்டு, இதன் பொருள் வளி அல்லது காற்று. இது ரெண்டுமே வந்து சரிதான். சரிங்களா? நாற்பத்தி மூணாவது வினா, உருளும் கோள் என அழைக்கப்படும் கோள் இது. இதற்கான விடை ஆப்ஷன் ஏ யுரேனஸ் அப்படிங்கிறது சரி. நாற்பத்தி நான்காவது வினா, இரும்பு காலகட்டத்துக்கான சரியான இணையை கண்டறி. ஆப்ஷன் சி ஆயிரத்தி ஐநூறுலேருந்து அறநூறு வரைக்கும் இரும்பு காலகட்டம். நாற்பத்தி ஐந்தாவது கொஷின், பின்வேத காலத்தில் வாழ்க்கை நிலைகளில் ஒன்றான கிரகஸ்தம் என்பது எதை குறிக்கிறது? இதற்கான விடை ஆப்ஷன் டி திருமண நிலை. சரிங்களா? நாற்பத்தி ஆறாவது கொஷின், பெருங்கற்காலத்து கருப்பு சிவப்பு மண்பானைகள் கிடைத்த பகுதி எது? Option C Paiyampalli. Paiyampalli அப்படிங்கிறது எந்த மாவட்டம் அப்படிங்கிறது கமெண்ட் பண்ணுங்க. நாற்பத்தி ஏழாவது கொஷின், சரியான இணை எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. அர்த்த சாஸ்திரத்தை எழுதுனது விசாகதத்தர்னு கொடுத்துருக்காங்க, அது தவறு. அர்த்த சாஸ்திரத்தை எழுதினவர் கௌடில்யர். தீபவம்சம் எழுதுனது கௌடில்யர்னு கொடுத்துருக்காங்க, அதுவுமே தவறு தான். இந்தியா எழுதியது விசாகதத்தர்னு கொடுத்துருக்காங்க, அது தவறு. இந்தியாவை எழுதுனது மெகஸ்தனிஸ். ஆப்ஷன் டி தான் சரி. சரிங்களா? முத்ரா ராட்சசம் எழுதினவர் விசாகதத்தர். நாற்பத்தி எட்டாவது கொஸ்டின், அசோகர் ஒரு பிரகாசமான நட்சத்திரம் போல் இன்றும் மிளிர்கிறார் என்று குறிப்பிட்டவர் யார்? இதற்கான விடை ஆப்ஷன் சி ஹெச்சி வேல்ஸ். நாற்பத்தி ஒன்பதாவது கொஸ்டின், காந்தி ஜெயந்தி அகிம்சை தினமாக எந்த ஆண்டிலிருந்து கொண்டாடப்படுகிறது? இதற்கான விடை ஆப்ஷன் பி ரெண்டாயிரத்தி ஏழு. ஐம்பதாவது கொஸ்டின், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு மார்ச் இருபத்தி ரெண்டில் ஏற்றுக்கொள்ளப்பட்டது எது? இதற்கான விடை ஆப்ஷன் சி தேசிய நாட்காட்டி. தேசிய பாடலும் தேசிய கீதமும் ஜனவரி இருபத்தி நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. தேசிய கொடி ஜூலையில் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. ஐம்பத்தி ஓராவது கொஸ்டின், சரியான இணை. தேசிய சின்னங்கள் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஆண்டு கொடுத்துருக்காங்க, அதில் சரியான இணை எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆற்று ஓங்கில் அப்படிங்கிறது ரெண்டாயிரத்தி பத்து அப்படிங்கிறது மட்டும்தான் சரி. யானை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்து, மயில் அப்படிங்கிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணு, ஆலமரம் அப்படிங்கிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது. ஐம்பத்தி ரெண்டாவது கொஸ்டின், தவறான இணையை கண்டறி. தனிநபர் வளம் வீடு, சமூக வளம் பூங்கா, நாட்டு வளம் காடு, டி தனிநபர் வளம் கனிமங்கள் அப்படிங்கிறது மட்டும் தவறு. தமிழகத்தின் இயற்கை சின்னங்களில் தவறானது எது? நம்ம தமிழ்நாட்டுடைய விலங்கு எதுன்னு பார்த்தீங்கன்னா வரையாடு, அது கரெக்டு தான். மரம் பனைமரம், மலர் செங்காந்தல் மலர். இது தேசிய மலர் தான் வந்து நமக்கு தாமரை. ஐம்பத்தி நாலாவது கொஸ்டின், வந்தே மாதரத்தை தேசிய பாடலாக அறிவித்த குடியரசுத் தலைவர் யார்? இதற்கான விடை ஆப்ஷன் பி ராஜேந்திர பிரசாத் அவர்கள். ஐம்பத்தி ஐந்தாவது கொஸ்டின், கீழ்கண்டவற்றுள் சங்க காலத்தை கண்டறி. சங்க காலம் அப்படிங்கிறது ஆப்ஷன் டி கிமு மூன்றாம் நூற்றாண்டு டு கிபி மூன்றாம் நூற்றாண்டு வரைக்கும். ஐம்பத்தி ஆறாவது கொஸ்டின், மூவேந்தர்கள் சூட்டி கொண்ட பட்டங்களில் சரியானதை தேர்ந்தெடு. இதற்கான விடை ஆப்ஷன் சி பாண்டியர் வழுதி. தென்னர் அப்படிங்கிறது பாண்டியருடைய சிறப்பு பெயர் தான். குட்டுவன் அப்படிங்கிறது சேரர்களுடைய பட்டங்கள். வானவன் அப்படிங்கிறது பாண்டியர்களுடையது.
ஐம்பத்தி ஏழாவது கொஸ்டின், கூற்று ஒன்று, சங்க காலத்தில் அரசர்கள் வீரக்கழல் அணிந்திருந்தனர். கூற்று இரண்டு, அதில் அணிந்திருப்பவரின் பெயரும் அவரின் சாதனைகளும் பொறிக்கப்பட்டிருந்தன என்பது இரண்டுமே சரிதான். ஐம்பத்தி எட்டாவது கொஸ்டின், மக்களாட்சியின் பிறப்பிடம் எது? இதற்கான விடை ஆப்ஷன் சி கிரேக்கம். ஐம்பத்தி ஒன்பதாவது கொஸ்டின், இந்தியாவின் பழமையான உள்ளாட்சி எது? இதற்கான விடை ஆப்ஷன் பி சென்னை. அறுபதாவது கொஸ்டின், தேசிய ஊராட்சி தினம் என்று அரிசி அனுசரிக்கப்படுகிறது? இதற்கான விடை ஆப்ஷன் சி ஏப்ரல் இருபத்தி நாலு. நவம்பர் ஒன்று அப்படிங்கிறது உள்ளாட்சி தினம். பொறுத்துக, கிராம சபை அப்படிங்கிறது நிரந்தர அமைப்பு, ஊராட்சி ஒன்றியம் அப்படிங்கிறது வட்டார வளர்ச்சி அலுவலர், பேரூராட்சி செயல் அலுவலர், உள்ளாட்சி தேர்தல் மாநில தேர்தல் ஆணையத்தினால நடத்தப்படுது. இதற்கு டி. நாற்பத் அறுபத்தி ரெண்டாவது கொஸ்டின், கிராம சபை கூட்டத்தில் கலந்து கொள்ள தகுதியான வயது என்ன? இதற்கான விடை ஆப்ஷன் ஏ பதினெட்டு. அறுபத்தி மூணாவது கொஸ்டின், நிலநடுக்கம் எரிமலை வெடிப்புகளால் தோற்றுவிக்கப்படும் பேரலை இவ்வாறு அழைக்கப்படுகிறது. Option D tsunami. தீர்க்க கோடுகளின் மொத்த எண்ணிக்கை என்ன? ஆப்ஷன் சி முந்நூற்றி அறுபது. அறுபத்தி அஞ்சு, கிரீன்விச் தீர்க்கக்கோடு எந்த நாட்டில் அமைந்துள்ளது? இதற்கான விடை ஆப்ஷன் சி இங்கிலாந்து. அறுபத்தி ஆறாவது கொஸ்டின், திபெத் பீடபூமியில் பிறக்கும் ஆறுகளில் தவறானது எது? யாங்ஷி, ஹோவாங்கோ, மீகாங் இந்த மூணுமே வந்து திபெத் பீடபூமியில் பிறக்கக்கூடிய ஆறுகள் தான். ஆமூர் மட்டும் தவறான விடை. அறுபத்தி ஏழாவது கொஸ்டின், பட்டடக்கல்லில் உள்ள காசி விஸ்வேஸ்வரர் கோயிலை கட்டியவர்கள் யார்? இதற்கான விடை ஆப்ஷன் சி ராஷ்டிரகூடர்கள் அப்படிங்கிறது கரெக்டு. அறுபத்தி அறுபத்தி எட்டாவது கொஸ்டின், கூற்று ஒன்று, ஓவியங்களில் சாளுக்கியர்கள் வாகடர்கள் பாணியை பின்பற்றினர். இது சரிதான். அஜந்தா குகைகளில் காணப்படும் சில ஓவியங்கள் இவர்கள் காலத்தை சேர்ந்தது. இது இரண்டுமே வந்து சரிதான். அறுபத்தி ஒன்பதாவது கொஸ்டின், தட்சிண சித்திரம் நூலின் ஆசிரியர் யார்? ஆப்ஷன் பி முதலாம் மகேந்திரவர்மன். எழுபதாவது கொஸ்டின், பல்லவர்கள் ஆதரித்த சமயங்கள் எவை? பௌத்தம், சமணம், சைவம், இது மூணுமே சரிங்களா. எழுபத்தி ஓராவது கொஸ்டின், ஊழி என்ற சொல்லின் பொருள் என்ன? இதற்கான விடை ஆப்ஷன் டி நீண்டதொரு நீண்டதொரு காலப்பகுதி. சரிங்களா. இது வந்து தமிழ் வந்துட்டோம். எழுபத்தி ரெண்டாவது, தமிழ் என்ற பதம் முதலில் எந்த இலக்கியத்தில் கையாளப்பட்டுள்ளது? இதற்கான விடை ஆப்ஷன் சி தொல்காப்பியம். சரிங்களா. தமிழன் கிளவியும் அதனோடற்றே என்று குறிப்பிடுகிறது தொல்காப்பியம். சிலப்பதிகாரம் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு இமிழ்கடல் வேலியை தமிழ்நாடாக்கிய என்று தொடர் வந்து சிலப்பதிகாரத்தில் இருக்கும். தேவாரம் பார்த்தீங்கன்னா தமிழன் கண்டாய் அப்பர் தேவாரம். சரிங்களா. கபிலர் மாத்திரை அளவை கண்டறி. இதற்கான மாத்திரை அளவு மூன்றரை. முதலில் வராத எழுத்து, மொழி முதலில் வராத எழுத்து, மொழி முதல் எழுத்துக்கள், மொழி இறுதி எழுத்துக்கள், அதிலிருந்து கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் ஏ ர.
முதல் எழுத்துக்களின் எண்ணிக்கை மொத்தம் எத்தனை? முப்பது. அதாவது உயிரெழுத்து பன்னிரெண்டும் மெய்யெழுத்து பதினெட்டும் சேர்ந்து மொத்தம் முப்பது முதல் எழுத்துக்கள் காணப்படுது. தெரிநிலை பெயரெச்சத்தை கண்டறி. தெரிநிலை பெயரெச்சம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காலத்தை காட்டக்கூடியது தெரிநிலை பெயரெச்சம்னு சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லை, அகரத்தில் முடியக்கூடியது பெயரெச்சம். சரிங்களா? இங்கே சிறிய கடிதம் பார்த்தீங்கன்னா அது எந்த காலத்தையும் காட்டலை. சிறிய கடிதம் அப்படிங்கிறது ஒரு கடிதத்துடைய பண்பை குறிக்குது. பண்பை குறிக்கக்கூடியதை குறிப்பு பெயரெச்சம்னு சொல்லுவோம். சரிங்களா? எழுதி வந்தான், ஈ ஊல அந்த இடைப்பட்ட எழுத்து நிலைமொழியின் இறுதி எழுத்து வந்தது அப்படின்னா அதை வந்து வினையெச்சம்னு சொல்லுவோம். சரிங்களா? எழுதி வந்தான் அப்படிங்கிறது காலத்தை குறிக்குது. இது தெரிநிலை வினையெச்சம். வந்த பையன் அப்படிங்கிறது தான் தெரிநிலை பெயரெச்சம். இது மரபு பிழையற்ற சொல்லை கண்டறி. இது வாழைப்பழம் நழுவி பாலில் விழுந்தது. ஆப்ஷன் ஏ அப்படிங்கிறது கரெக்டு. எழுபத்தி எட்டாவது கொஸ்டின், தினையளவு போதா சிறுபுள் நீர் நீண்ட பனையளவு காட்டும் என குறிப்பிட்டவர் யார்? இதற்கான விடை ஆப்ஷன் ஏ கபிலர் அப்படிங்கிறது சரி. எழுபத்தி ஒன்பதாவது வினா, இருண்ட வீடு என்ற நூலின் ஆசிரியர் ஆப்ஷன் பி பாரதிதாசன். எண்பதாவது வினா, என்று பிறந்தவள் என்று அறியாத இயல்பினலாம் எங்கள் தாய் என்று பாடியவர் பாரதியார். எதை குறித்து பாடியிருக்கிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தமிழினுடைய தொன்மையை குறித்து பாரதியார் பாடியிருக்கிறாரு. எண்பத்தி ஓராவது வினா, இந்தியாவில் இதுக்கப்புறம் வந்து கரண்ட் அஃபேர்ஸ். சரிங்களா? இந்தியாவில் கடல் மீது முதன் முதலில் கண்ணாடி பாலம் எங்கு அமைக்கப்பட்டது? இதற்கான விடை ஆப்ஷன் சி கன்னியாகுமரி. அம் எண்பத்தி ரெண்டாவது கொஷின், எந்த மாதத்தின் கடைசி வாரம் திருக்குறள் வாரமாக அறிவிக்கப்பட்டுள்ளது? டிசம்பருடைய கடைசி வாரம் தான் திருக்குறள் வாரமாக அறிவிக்கப்பட்டிருக்கு. எந்த துறை ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சீர்திருத்த ஆண்டாக அறிவித்தது? இதற்கான விடை ஆப்ஷன் டி பாதுகாப்புத்துறை. சரிங்களா? எண்பத்தி நாலாவது கொஷின், மேஜர் தியான்சந்த் கேல் ரத்னா விருது கீழ்கண்டவற்றுள் யாருக்கு வழங்கப்பட்டது? டி குகேஷ், ஹர்மன்பிரீத் சிங், மனு பாக்கர். இந்த மூணு பேருக்குமே வந்து கொடுத்துருக்காங்க. குகேஷ் அப்படிங்கிறவர் செஸ் விளையாட்டோடு தொடர்புடையவர், ஹர்மன்பிரீத் சிங் அப்படிங்கிறவர் ஹாக்கி, மனு பாக்கர் அப்படிங்கிறவங்க துப்பாக்கி சுடுதல் வீராங்கனை. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டுக்கான அம்பேத்கர் விருது யாருக்கு வழங்கப்பட்டது? இதற்கான விடை ஆப்ஷன் பி ரவிக்குமார். இதில் படிக்கிறாமோ அப்படிங்கிறவங்களுக்கு திருவள்ளுவர் விருது வழங்கப்பட்டது. செல்வ கணபதி அப்படிங்கிறவங்களுக்கு பாரதிதாசன் விருது, கணேசன் அப்படிங்கிறவங்களுக்கு அண்ணா விருது வழங்கப்பட்டது. எண்பத்தி ஆறாவது கொஸ்டின், பசுமை டி ஜிடிபியை ஏற்றுக்கொண்ட முதல் மாநிலம் எது? இதற்கான விடை ஆப்ஷன் ஏ சத்தீஸ்கர். எண்பத்தி ஏழாவது கொஸ்டின், பாரத் போல் என்ற அமைப்பை உருவாக்கிய இந்த போர்ட்டலை உருவாக்கிய அமைப்பு எது? இதற்கான விடை சிபிஐ, ஆப்ஷன் ஏ சிபிஐ. எண்பத்தி எட்டாவது கொஸ்டின், ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இந்திய குடியரசு தின விழாவில் எந்த நாட்டு அதிபர் பங்கேற்றார்? இந்தோனேசியா அதிபர் அப்படிங்கிறது தான் சரியான விடை. எண்பத்தி ஒன்பதாவது கொஸ்டின், ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் பிரிக்ஸ் அமைப்பில் முழுநேர உறுப்பினராக இணைந்த நாடு எது? இதற்கான விடை ஆப்ஷன் சி இந்தோனேசியா. தொண்ணூறாவது கொஸ்டின், இஸ்ரோவின் பதினோராவது தலைவர் சி நார ஆப்ஷன் சி நாராயணன் அவர்கள். பி சிவன் அப்படிங்கிறவங்க ஒன்பதாவது தலைவர், ஆப்ஷன் ஏ சோம்நாத் அப்படிங்கிறவங்க பத்தாவது தலைவர். சரிங்களா? அடுத்து ஆங்கிலம், find the plural form of goose. அதாவது ஒரு சிங்குலரில் டபுள் ஓ வந்ததுன்னா அதை நம்ம ப்ளூரலாக மாற்றும் போது அந்த டபுள் ஓவுக்கு பதிலாக டபுள் ஈயை வந்து மாற்றணும். சரிங்களா?
ரேடியஸ் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஒரு வேர்டு வந்து யூஎஸில் முடிஞ்சுது அப்படின்னா அந்த யூஎஸை எடுத்துட்டு ஐயை நம்ம வந்து மாற்றணும். சரிங்களா? அப்போது ஆப்ஷன் சி ரேடி அப்படிங்கிறது கரெக்டு. இந்த மாதிரி ஹைஃபோனேட்டட் வேர்டு வந்ததுன்னா, பாசர் பை அப்படிங்கிறதுல ஹைஃபோனேட்டட் வேர்டு வந்துச்சுனாலே அந்த ஹைஃபனுக்கு முன்னாடி எஸ் சேர்க்கணும். Passes by, by the plural form. Hair அப்படிங்கிறது சிங்குலர் அண்ட் ப்ளூரல் ரெண்டுக்குமே ஹேர் தான் வரும். கிரிட்டேரியன் அப்படிங்கிறது ஓஎன்ல முடிகிற வேர்டுக்கு ஏ அப்படிங்கிறது ரீப்ளேஸ் பண்ணணும். அப்போ கிரிட்டேரியா அப்படிங்கிறது சரியான விடை. ஐஎஃப்எஸ்சி என்பதனுடைய ஃபுல் ஃபார்ம் என்ன? இந்தியன் ஃபினான்சியல் சிஸ்டம் கோட் அப்படிங்கிறது சரி. Abbreviation abbreviation of F A Q, frequently asked questions அப்படிங்கிறது correct. Abbreviation of E C G, E C G அப்படிங்கிறது எலக்ட்ரோ கார்டியோகிராம். இதே மாதிரி இஇஜிக்கு என்ன அப்ரிவேஷன் வரும் அப்படிங்கிறது தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்கள். தொண்ணூற்றி ஒன்பதாவது கொஷின், அக்ரானிமஸ் ஆஃப் எய்ட்ஸ். அப்ரிவேஷனுக்கும் அக்ரானிமிக்ஸும் என்ன டிஃப்ரென்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அப்ரிவேஷனை வந்து நம்ம தனித்தனி லெட்டராக சொல்லுவோம், இசிஜி அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் இந்த அக்ரானிம்ஸ் அப்படிங்கிறத வந்து முழு வார்த்தையாக சொல்லுவோம், எய்ட்ஸ், who, இந்த மாதிரி முழு ஒரு வார்த்தையாக சொல்லக்கூடியதெல்லாம் வந்து அக்ரானிம்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அக்யூட் இம்யூனோ டிஃபிஷியன்சி சின்ரம் அப்படிங்கிறது தான் இது கரெக்டான விடை. நூறாவது question, find the correct abbreviation of F I R. F I R அப்படிங்கிறது ஃபஸ்ட்டு இன்ஃபர்மேஷன் ரிப்போர்ட். சரிங்களா? இதே மாதிரி தினசரி கேள்விகள், தேர்வு சந்தம் சம்மந்தமான கேள்விகள் எல்லாத்துக்குமே நம்ம அகாடமியில் நீங்கள் அணுகலாம். சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.